ஹாய் ஹாய் ஹாய், இது உங்கள் முரளி அர்ச்சனா வ்லாக்ஸ். வாங்க, வணக்கம். இப்போ நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்க்கலாங்களா? இப்போ தலையை கூப்பிட போகிறேன், பார்க்குறீங்களா? வாங்க. பார்த்தீங்களா தலை, நம்ம தலை. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு கேட்டிங்கன்னா, சில்லி ஃபிஷ். வாங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ அதை நான் தான் செய்ய போகிறேன். நானே செய்கிறேன்னு சொல்ல, அவங்க ஒய்ஃப் சொல்லிடுறாங்க, நான் வேணாம், நான் செய்கிறேன், தலையை நான் செய்கிறேன்னு சொல்லிக்கிறேன். வாங்க செய்யலாம். அதுக்கான தேவையான பொருட்கள் இதெல்லாம்: வெங்காயம், தக்காளி, குடைமிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சாஸ், மசாலா, வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்புத்தூள், நானே அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு எண்ணெய். இப்போ அதுக்கான பொருள் எடுத்துக்கலாம். கடாயில் செய்யலாம், அது ஒரு டேஸ்ட்டு. ஆனால் தவாவில் செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டு. இப்போ நான் தவாவில் செய்ய போகிறேன், புரியுங்களா? பாருங்க.
எல்லாத்தையும் உருட்டுங்க.
இது வந்து மீன் வர்றதுக்கும் ஆம்லெட் போடுறது மட்டும்தான் தவா, வேறு எதுவும் கிடையாது. தோசைக்கு தனி தவா இருக்குது.
எண்ணெய் தட்டி விட்டியா?
தோசை. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுப்போம். ஓகே, தவா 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 கொஞ்சம் சூடாகட்டும். ஓகேங்களா? இந்த கரண்டி எடுத்துப்போமா? ஓகே, எடுத்துப்போம். தவா சூடா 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 சூடானோடனே நம்ம எண்ணெயை ஊற்றிக்குவோம்.
இவர் தான் நம்ம ஹீரோ.
ஆமாம், அதுதான் தலை தலை தலை. எம்மா பேர் தலை பார்த்தீங்களா?
என் கையில் எடுத்து மாமா தலையை.
இது நம்ம மச்சான் வந்து தூண்டில பிடிச்ச மீன்.
என் கையில் எடுத்து வை.
இது வாங்கலை, தூண்டில பிடிச்ச மீன்.
என் கை சைஸுக்கு இருக்கு. ஓ, பெரிய தலை.
என் ஒய்ஃபோட அவங்க அண்ணன் தூண்டில பிடிச்ச அந்த மீன், அதோட தலை தான் இது.
Hi, welcome to Murali Archana vlogs.
Buck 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 சிரி. ஒரு பக்கம் வாயை காணும், பக்கம் வாய்.
உங்களுக்கு சாப்பாடு. பா, மீன் கத்துது. ஓ, இது சமைக்க போறாங்க, கத்துற.
இங்கிலீஷ் பாட்டு பாடுது. என்ன ஊற்றிக்கலாமா?
சூடாயிடுச்சா?
ஆயிட்டு இருக்கும்.
இது ஏன் அடுத்து குத்தட்டா? இவ்வளோ என்ன?
நன்னாயிட்டு இருக்கும்.
ஆ, இவ்வளோ என்ன பண்ணால் சீக்கிரம் ஹார்ட் அட்டாக்ல சாக வேண்டியது தான்.
அதெல்லாம் போகும்போது பார்த்துக்கலாம்.
நானே அளவாக தான் எடுத்து கொடுத்தா அது நிறைய இருங்க. என்ன சூடாகட்டும்.
இருங்க, கொஞ்சமாக சூடாக தான் பார்க்கணும்.
இருங்க. ஏன்னா நான் பண்ண, ஏய் இல்லை, இப்போதானே ஊத்துனேன்.
சூடா இருங்க. ஹலோ, நீங்கள் செய்ய விடுங்க தயவு செஞ்சு. நீங்கள் உங்களுடைய கடமை இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது மட்டும்தான். இப்போ நான் செய்யறேன்னா என்னுடைய டேஸ்ட் நான் செய்வேன். நீங்கள் கம்முன்னு இருங்க.
ஆ, சரிங்க.
என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என் லைனில் குறுக்க வராதீங்க. நான் உங்கள் சமையல் சொல்கிறேன் இல்லை இல்லை. ஆ, சத்தம் வருதா?
இருங்க இருங்க.
கருவேப்பிலை போடுவா?
ம், கருவேப்பிலை ஃபஸ்ட்டு போடுங்க.
கருவேப்பிலை, கருவேப்பிலை உடலுக்கு நன்றாக நல்லது.
சூடாகணும் எண்ணெய்.
சூடாகிவிட்டது, போதும். நேரம் இல்லை, நான் வேலைக்கு போக வேண்டும். செய்தி சீக்கிரமாக கொண்டு போக வேண்டும். அப்பா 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 அப்பா, தண்ணியில் பதினொன்று மேலே பதினொன்று.
கண்ணில் பட்டுருச்சு எண்ணெய்.
What is this கருவேப்பிலை? நல்லா போய் சொன்னேன், என்ன வைக்கிறேன்.
அதெல்லாம் கிச்சனில் வந்து வீர சாகசங்கள்லாம் பண்ணாதான் சாப்பாடு கிடைக்கும்.
ஓகே, வெங்காயம் போட்டு விடுவோம். வெங்காயம் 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 ஐயோ, அதை மறந்துட்டேம்மா.
மாமா கை கழுவுனியா மாமா? ஐயா, இப்போ எனக்கு வேணாம். கை கழுவுனியா?
நான் எப்பவுமே யாரும் கை கழுவி பழக்கமே இல்லை எனக்கு.
ஐயோ, உன் கையை கழுவுனியா ஃபஸ்ட்டு? யார் கையை கழுவுறா தெரியல.
என் கை தான் எப்பவுமே. நான் யாருக்கும் கை கழுவி பழக்கமே இல்லை.
சை
எல்லோரும் அரவணைச்சு தான் பழக்கம் எனக்கு.
கிளறுவோம். கரெக்டாக சொல்லு, நான் ஏன் பேசுகிறேன்?
இது எங்கள் மெட்ராஸ் பாஷை அப்படி தான் இருக்கும். நீ ஒன்றும் கண்டிக்காதம்மா.
பேசலாமா வரியா? போட்டிக்கு போட்டி.
அதான் பேசுறீங்க, நான் பேசினா என்ன
ஏன்பா என்ன பண்ணுற?
என்ன இது என்ன ஏன்பா என்ன இந்த ஞாயிற்று பற்றில இருக்கிறியா? என்ன பேசுகிற கண்ணா கண்ணா?
என்ன கண்ணு செஞ்சீங்கண்ணா?
ஆ, மீன் மீன், இது மீன்.
மீனா?
இது என்ன மீனா?
அதுவா? அது சங்கரா மீன்.
இது கடல் மீன்.
கடல் மீன் தான் அது, எனக்கும் தெரியும்.
ஆமா,
நல்லா செய்வியா?
துண்ணு பாருமா, எப்படி இருக்குங்க?
துண்ணா நல்லா இருக்குமா?
துண்ணு பாரு.
இது நான் பச்சை பச்சையா இருக்குது.
அதுதான் நாங்கெல்லாம் ஃபாரினர் மாதிரி கொட்டாமல்லகாது.
ஐயா, இதெல்லாம் நான் துண்ணவே மாட்டேனே.
உனக்கு யார் கொடுக்குற சொன்னா இப்ப?
ஐயோ, தலை நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் நீ சாப்பிட்றது சரி, சாப்பிட்றது நினச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இருந்தாலும் கொடுக்க மாட்டேன் உனக்கு. இதை இப்போ நான் ஏன் தெரியுமா இவ்வளோ அக்கறை செய்கிறேன்? இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. அது வந்து நானே இப்போ பக்குவமாக எனக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கிறேன்.
ஆமாம்,
அதை அப்புறமா காட்டுறேன் உங்களுக்கு என்னன்னு.
நல்லா இரு இரு, அது நல்லா பொரியட்டும்.
நீ என்னெல்லாம் இந்த பக்கம் போயிட்டு அப்புறம் எங்கே பொரியுது?
அது இப்போ நீ இப்போ ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக போட போட அதை வலிச்சுக்கோ எண்ணெய். நீ எண்ணெயை போட தான் ஊற்றி விட்ட.
என்ன வலிச்சுக்கிட்டுல அப்புறம் என்ன பண்ணுறது?
ஆ,
அப்புறம் இல்லை என்ன எல்லாம் போயிடும்.
இப்போ லைட்டாக என்ன பண்ணுங்க, இதை ஒதுக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்படியே இங்கே இங்கே போட்டுக்கணும்.
ம் ம் இங்கே போட்டுருவா.
ம், போட்டுருங்க.
நான் தான் செய்கிறேன். நான் நீங்கள் எதுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க எனக்கு?
பச்சை மிளகா போட்டிங்களா? பச்சை மிளகா போட்டுக்கோங்க.
பச்சை மிளகா கேட்குறியா? பச்சை மிளகா கேட்குறேன். என்னங்க என்ன இது?
பச்சை மிளகா சொன்னி பாப்பா.
ஏங்க, எனக்கு பச்சை மிளகா அதிகமாக போட்டால் பிடிக்கும்.
கரண்டி எடு.
இருங்க, எனக்கு பச்சை மிளகா அதிகமாக போட்டால் பிடிக்கும்.
ஐயோ, காரம் வேண்டாம், கீழெல்லாம் போட்டு எடுத்து போடுறேன்.
ஏன்னா ஃபினிஷிங் வைக்க சொல்லுவேன். பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் போட்டுட்டேன் பார்த்தீங்களா?
சொல்லு இங்கே பச்சை மிளகா போடணும்னு.
இந்த பாருங்க பச்சை மிளகாய்.
ம், சரி சரி போடு.
பச்சை மிளகாய் காரம் 12 மணி நேரம்.
12 மணி நேரம்.
நம்ம சின்சான், சின்சான் தானே? டோரிமானா?
ம் ம் ஆமாம், இது
டோரேமான் பாட்டா? பச்சை மிளகாய் காரம் 12 மணி நேரம். இது வந்து டோரிமான்ல பாடுற பாட்டு. காளியா காளியா ஜியான் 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 ஜியான்.
ஜியான் ஜியான் பாடுவார், ஜியான் பாடுவார்.
ஆனால் ஜியான் காளியாலாம் ஒரே மாதிரி இருப்பாங்க பார்த்துக்கோ.
ஹக்குனா மட்டாட்டா. இது யார் சொல்லி பார்க்கலாம்.
இந்த இது அக்குனா மட்டாட்டா. கவலை ஏதும் இல்லை, தொல்லை இனி இல்லை, வாழ்வே ரொம்ப கூல்.
தெரியலையே. பார்த்துக்கிறேன். பட்டு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாம். இது வந்து டிமோன் அண்ட் பும்பா ஃபேமஸ் பொம்மை படம்.
ஆ, கட்டு கட்டு கட்டு
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொம்மை படம்.
கட்டு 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 மத்து மத்து மத்து.
நல்லாயிருக்கும். டிமுன் நல்ல புள்ள, சி பும்பா நல்ல புள்ள, டிமுன் தான் ரொம்ப மோசமான பையன். ஒரு ஸ்பூன் போதும், ஒரு தலை தானே. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம்.
இது நான் சொல்லணும், மணியாக சமைக்கிற
எதுக்கு ஹெல்ப்பர் வச்சுக்கிறேன்? சொல்கிறதா ஹெல்ப்பர் வச்சுக்கிறேன். நாங்கள் சமையலில் எப்பவுமே கான்ஃபிடன்ஸ் பண்ணுவோம்.
ஹெல்ப்பாக வச்சுக்க.
இங்கே எங்கே பாருங்கள், இந்த இஞ்சி நசுங்கவே இல்லை.
இது பாரு, பூச்சி பூச்சிலாம் பார்க்கக்கூடாது.
ஆ, இல்லைங்க, அந்த இஞ்சி நசுங்கவே இல்லை பாருங்க. இஞ்சி அப்படியே இருக்கு பாருங்க.
அது இருக்கட்டும், விடுங்க, சாப்பிடுங்க. சளி தானே பிடிச்சினுக்குது. இந்தாங்க.
இப்போ பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க, நம்மளுடைய ரசிகர்கள் என்ன நினைப்பாங்க, என்ன இவன் சொல்லி கொடுத்து செஞ்சு கொடுத்துருக்கீங்க, தவால் செஞ்சால் அது வேறு டேஸ்ட்டு, அது தெரிஞ்சுங்க, அது வேறு டேஸ்ட்டு.
ஏன் தவால செய்கிறீங்க? ஆமாம், தவால செஞ்சால் டேஸ்ட் வேறையாக இருக்கும். கடையில் செய்யறதோட செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
கடாயில் செய்யறதோட தவால செஞ்சு பாருங்க, டேஸ்ட் அள்ளும். நான் ஒரு பூண்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாக்கா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பெருசாக அறியாமல் வந்துச்சு. அப்புறம் ஒரு
பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, அதை சாப்பிட்ருங்க. உங்களுக்கு சளி பிடிச்சிட்டு இருக்குல்ல. வா, வாசனை செம்மையாக இருக்குமாம்மா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோங்க.
எப்பவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் தண்ணி ஒரு மனம் இருக்குங்க.
ஆமாம், ஓகே. தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி குடமிளகா ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டுக்கோங்க.
குணம், திடம், தரம் எல்லாம் வாய்ந்தது நம்மளுடைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
எல்லா காய்கறியும் உள்ளே போடணும்.
இப்போது தக்காளி போடுறோம்.
குடமிளகாயும் போட்டுக்கோங்க.
இப்போது வந்து தக்காளி போட்டுருக்கோங்களா? இப்போது கேப்ஷன் குடமிளகாய் போடுகிறோம். அதாவே நிறைஞ்சி போச்சு. கொஞ்சம் பொடி பொடிச்சா அரிஞ்சிருக்கணும், கொஞ்சம் பொடி பொடிச்சா அரிஞ்சு தான் நல்லாயிருந்துருக்கும்.
அது வதக்கணும் வச்சுக்கோங்க. பரப்பி இப்படியே ஒன்றா வேக விடுங்க. கொஞ்சம் தவா சரியில்லை.
தவாக்கு உடம்பு சரியில்லை, ஒரு பக்கம் ஸ்ட்ரோக் வந்துச்சு, அதுக்கு ஒரு பக்கமாகவே சாஞ்சிருக்கு.
ஏதாவது சொல்லணுமா?
இப்போது இந்த மீனோட தலையை செஞ்சு என் பொண்டாட்டிக்கு ஒழுங்காய் தான் நான் சாப்பிட போகிறேன்.
ஏன் எனக்கு பால் தலை வேணும்.
பாதி தலை வேணுமா?
எஸ்,
அப்போ கீழ் பக்கத்தை நீங்கள் எடுத்துக்க, மேல் பக்கத்தை நான் எடுத்துக்கிறேன்.
Okay, no problem.
ஏன்னா மேல் பக்கத்தெல்லாம் பிரெயின் இருக்கு, அது எனக்கு வேணும்.
ஆமாம், மூளை இல்லாதவங்க சாப்பிடுது. நீயே தின்னு, எனக்கு வேண்டாம்.
இன்னும் திடம் மூளைக்கு திடம் கிடைக்கும்.
அதுதான் மூளை இல்லாதவங்க தின்றது. மாமா ஸ்மெல்லு செம்மையாக மாமா, குடமிளகா ஸ்மெல்லு.
அதுதான் எல்லாமே நல்லா இருக்கு.
இந்த
நான் ஏன் மசாலா போட்டுக்கலாம், நமக்கு தேவையான டேஸ்ட்டுக்கான உப்பு, காரத்துக்கான மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், மீனுடைய கழுத்து இருக்கிறதுக்கு மஞ்சத்தூள் போடலாங்களா?
இதை நானே கையில் அரைச்சேன்.
சுத்தமான உருட்டு.
இப்போ மிக்ஸ் பண்ணிப்போம், கலந்துக்குவோம்.
வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்களேன், உண்மையாக சூப்பராக இருக்கும். நாங்கள் பொய்லாம் சொல்லலை.
ஆமாம்,
தவாவில் செஞ்சால் அது ரொம்ப, தோசைக்கல்லில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடையிலலாம் பாருங்களேன், ஹோட்டல்லலாம் இதை மாதிரி இந்த கிரேவிலாம் வந்து இப்படி தான் பண்ணி கொடுப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்க்கும் போதே டெம்ட் ஆகுதும்மா, செம்மையாக இருக்கும். வாவ். ஆ ஓகே.
நான் போய் சொல்ல, உண்மையாக சொல்ல, நான் செஞ்சால் டேஸ்டாக தான் இருக்கும்.
தலைவர் தலைவரை தூக்கி வை.
தலை தலை வா தலை, நம்ம தவால தக்காளி வெங்காயம் மிளகாத்தூள் எல்லாம் வெயிட் பண்ணி தலை.
அவர் கத்துறாரு கத்துற. ஏய் என்னை விட்டுடுங்கடாடே, என்னை விட்டுடுங்கடாடே, என்ன பயமா இருக்கே. ம் இந்தா.
மீனோட ஆவி பேசுது தலை, நீங்கள் ஒன்றும் கொச்சிக்காதீங்க.
ம்
வச்சிருவோமா வச்சிருவோம், மசாலாலி மேலே போட்டுருவோம்.
அவ்வளோதான்.
டேஸ்க்கு உள்ள போகுது பாரு, நல்லா தான் மீனை வச்சு வேகமா சொல்லிடு சாரு.
நல்லா அந்த உள்ள சைனீஸ் சமையல் மாதிரி இருக்கு.
யா, இது சைனீஸ் சமையல் அல்ல, இந்தியன் சமையல். ஃபிஷ் தலை தலை தலை. உங்க மேலே என்னென்னமோ போடுறாங்க தலை, என்ன தலை அது?
அந்த பண்ண அப்படியே வேகட்டும். ஓகே. ம்
எவ்வளோ நேரம் நீங்கள் சொல்லி?
ஓகே, 15 நிமிஷம்.
ஏன்னா நான் சொன்ன நீங்கள் சொல்லுவீங்க. 15 நிமிஷம் போதுங்களா?
சரி, இப்போ வந்து அது ஃபுல்லாக வேகணுன்றதுக்கு
ம்,
தட்டு ஒரு இருந்தாங்க, இதை போட்டு மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேகட்டும்.
இருங்க, தலைக்கு கொஞ்சம் உணவு கொடுத்துட்டு வரேன்.
அப்புறம் திருப்பி போடலாம்.
உள்ள சாப்பாடு கொடுத்துட்டு.
பாவம் என்ன காப்பாத்துங்க.
ஆமாம், பார்த்துங்க கொஞ்சம் காப்பாத்துங்க, என்னை பார்த்து தானே வந்து கொஞ்சம் காப்பாத்துங்க. உள்ள எல்லாரும் வச்சு திணிச்சிடுறேன்.
அப்போதான் டேஸ்ட் வந்து அந்த எசன்ஸ் இறங்கும்.
ஆமாம்,
வா, இப்பயே சாப்பிடணும் போல இருக்கு மாமா.
ஏன்னா என் சமையல் அப்படி.
என்ன சமையலோ?
மீன் தலைதாமா.
ஓகே மாமா, இதை கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் சிம்மில் வச்சு இதை மூடிடுங்க.
ஓகே,
அப்போதான் வேகும். என்ன பெரிய தலைல்ல.
ஹலோ, இது என் சமையல், என் சமையலை குறுக்க வராது.
ஆ ஓகே ஓகே ஓகே.
எப்படி பண்ணணும் எனக்கு தெரியும். திருப்பி திருப்பி டிஸ்டர்ப் பண்ணிக்கிறீங்க என்ன.
சரி சொல்லுங்க அப்படியே.
ஓகே, இப்போ நம்ம ஒரு 15 நிமிஷத்துக்கு மூடி விட்டு, இல்லை ஏன் என்னோட இதுக்கு இப்போ 15 நிமிஷம் மூடி விட்டுருவோம்.
10 நிமிஷம். ம்
மூடிட்டு தலை எப்படி இருக்கிறார் அப்பா பார்ப்போம் எடுத்து. ஓகேங்களா?
இது ஏன் மூடுறீங்க?
அப்போ கொஞ்சம் குயிக்காக வேகும். உள்ளே பாயில் ஆகும், அப்போ தான் இதுவாகும்.
ஆ
இல்லைன்னா எல்லாம் வெளியே பார்த்தீங்கன்னா வேகத்து லேட் ஆகும்.
okay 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 okay.
மூடுனா குயிக்காக வேகும். புரியுதுங்களா? Okay, தலை கொஞ்சம் தூங்கு தலை, அப்படியே மெல்லமா வாரி தூங்கு தலை. ஓகே, ஒரு 15 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுவோம். ஓகேங்களா?
Yeah, few minutes later.
Wait பண்ணுங்க. வாங்க, இப்போ திருப்பி விட்டுடலாம். ஏன் திருப்பினா அந்த பக்கம் கொஞ்சம் வேகணும் இல்லையா, அந்த பக்கம் திருப்பி விட்டுடலாம். ஓ சுடுது சுடுது
சுடுதா பின்ன.
வாவ் வாவ், ஸ்மெல்லு என்ன இது வர மாட்டேங்குது.
ஸ்டார்ட்.
தலை வா தலை தலை கீழே கொட்டுறதுக்கா ஏன்டா வாங்க நீங்கள்? இப்போ நீங்கள் திருப்பிட்டீங்களா? திருப்பிட்டீங்களா?
திருப்பு.
தலை வரமாட்டேன், அடம் பிடிக்குது.
ம்.
எல்லா மசாலாவும் கீழே போயிடுச்சு.
கொஞ்சம் சோயா சாஸ் ஊற்றிக்கோங்க இப்போ.
ஊற்றுங்க, ஹெல்ப் பண்ணி ஓப்பன் பண்ணிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தான் நிறைய எடுத்துட்டேன் பாரு நான்.
வா, செம்மையா இருக்கானே.
சம்பா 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 மீன் தலை சம்பா சும்மா ரம்பா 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 இங்க கொஞ்சம் கொண்டு வம்பா.
அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க திரும்பவும்.
திருப்பிடுமோ கொஞ்சம் கையை அப்படிங்க.
ம், பார்த்து.
என்னண்ணே திரும்பன்ற தலை வா தலை. ஐயோ நானே கொஞ்சம் அப்படி கிடக்கேன், எல்லாம் கீழே கொட்டுது.
Wow, very
ஓ வெரி நைஸ்.
எவ்வளோ நல்லா இருக்கு. பாவம், இவ்வளோ நேரம் உயிரோட இருந்துச்ச மாதிரி.
இவ்வளோ நேரம் உயிரோட இருந்துச்சா?
சரி, இவ்வளோ நேரம். ஏய், இது உயிரோட இருந்தாங்க அம்மா போல எங்கள் அண்ணன் பசங்க.
உயிரோட மீன் தான், தூண்டி மீன் தான் உயிரோட முடியும். ஆனால் இவ்வளோ நேரம் உயிரோட இருந்தது.
ம், புள்ள போட்டு திணிச்சிட்டு இருக்கிற போல இருக்குது மசாலாலாம்.
ஆமாம், மசாலா உள்ளே இறங்கணும், ருசிக்கணும், இறங்கணும், அப்படியே உள்ளே இறங்கணும். அப்போதான் தின்னும்போது இன்னொன்று டேஸ்டாக இருக்கும் இருக்கும்.
சரி, ஓகேவா? ரெடி ஆயிடுச்சா?
ஓகே, இறக்கலாங்களா?
இது அப்படியே எடுத்துன்னு போயிடலாம். ம்,
இறக்கிடலாமா?
சாப்பிடணும் போல இருக்குதே.
நீங்கள் எனக்கு ட்ரீட் கொடுக்க நினைக்கிறீங்க, அதனால தான் இந்த மீன் சம்பா செஞ்சேன், செய்தேன்.
ம், செஞ்சு
மனமே மணக்குதுடா, மீன் மணக்குது, மீன் மணக்குது, மீன் மணக்குது எங்க வீட்டு தவால.
செம்மையாக இருக்குது வாசனை. ஏய், சாயம்பாடு பேசக்கூடாது, தப்பு.
அவாவா இருக்குது, அவாவா இருக்குது, இதையே உன்ன உண்பதற்கு. உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே உள்ள உள்ள நன்றாக உள்ள போ, நன்றாக உள்ள போ. திணித்து விட்டேன் எல்லாத்தையும் மீன் வாயில்.
பாவம்.
எடுத்துருவோமா?
ம், அவ்வளோதான், வந்துச்சு.
ஆ ஓகே, வந்துருத்து வந்துருத்து, நிறுத்தி விடுவோம்.
வந்துச்சு, அது வந்துச்சு தான். ஓகே,
க்ளோஸ்.
அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு.
கொண்டு போ, வாங்க போலாம்.
சாப்பிட்லாமா?
தவா தட்டில் மாற்றிக்கிட்டோம். தட்டில் மாற்றின்னு இப்போ என்ன பாருங்க, செஞ்சிட்டோம். சரிங்களா? இப்போ மாற்றிட்டோம். இப்போ என்ன பண்ணோம்னா, அந்த தவாவில் இந்த எண்ணெயெல்லாம் இருக்கு இல்லையா, மசாலா இருக்கு இல்லையா, அதில் சாப்பாடை போட்டு பட்டி சாப்பிட்டா அப்படி இருக்கும். கட்டலாங்களா? வாங்க கொடுங்க. எல்லாத்தையும் இங்கேயே வச்சுக்கிறீங்க, என்ன தான் நீங்களோ போங்க. அதுதான் நீங்கள் சமைக்கிறதுக்கு நான் சமைக்கிறதுக்கும்.
ம், ஸ்டவ்வை நாசம் பண்ணி விட்டேன். போதும் போதும், ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க.
எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும், எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்.
போதும், நல்லா இருக்காது.
உங்களுக்கு வேணாம், எனக்கு நல்லா இருக்கும், எனக்கு நல்லா இருக்கும். ஸ்டவ்வாக பற்ற வச்சுப்போம்.
லைட்டாக அப்படியே பரட்டி பரட்டி எடுத்தா செம்மையாக இருக்கும்.
இந்த ஸ்டவ் சீக்கிரம் எரியாது. What is this? நீங்கள் தூக்குங்க இதை, நான் பற்ற வச்சுக்கிறேன்.
Okay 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 okay. இந்த மசாலாலாம் வேஸ்ட்டாக போயிடும். அதுதான் சாப்பாடை போட்டு பார்த்தீங்கன்னா இந்த டேஸ்ட்டு இன்னும் அது அள்ளும். அள்ளும். எண்ணெய்லாம் கீழே ஊற்றிச்சு. நாங்கள் சமைச்சா அப்படி தான் ஊற்றோம். ஏன்னா நாங்கள்லாம் ஃபாஸ்ட் ஃபுட் சமைக்கிறோம். நாங்கள் பாய்ஸ் சமையல் அப்படி தான் இருக்கும். நம்ம பாஸ்போர்ட் எப்படி கிண்டு வந்து கிண்டு வராது நமக்கு. அதனால் கரண்டி விட்டே கிண்டிட்டு இருப்போம். ஓகேங்களா? ஓகே நினைக்கிறேன். போதும் போதும். தட்டில் வச்சுக்கலாம். தட்டு கொஞ்சம் எடுங்க. நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. கேஸ் கொஞ்சம் ஆஃப் பண்ணுறேங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணு.
இது எடுத்து போட்டால் லேட் ஆகும். நம்ம டிப்பரில் தள்ளுறது தள்ளிடலாம். அடித்தொழ மறப்பவர் மனிதனில்லை, மண்ணில் மனிதனில்லை, அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை. Okay, finish.
அதை எடுத்து மேலே வை.
இதெல்லாம் கொண்டு கொஞ்சம் போட்டுருங்க, திரும்ப போட்டுருங்க.
ஆ
இந்த வேலை உங்கள் வேலை. பாருங்க, தலைக்கு பரட்டின சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம்.
ஃபஸ்ட்டு
டேஸ்ட் பண்ணி வாங்கம்மா. இருங்க, டேஸ்ட் பண்ணலாம்.
எல்லா கையும் தான் யூஸ் பண்ணு.
இந்த பாருங்க சாப்பாடில்.
உனக்கு சாப்பிட கூட தெரில.
ம் ம்
நல்லா இப்படி பிச்சு, என்ன இப்படி பிச்சு அந்த மசாலோட வச்சு இப்படி சாப்பாட்டில் வச்சு அப்படி வச்சு இப்படி சாப்பிட்ணும். இந்தா நீ தான் சாப்பிடு, குடி.
இரு, நான் சாப்பிட்றேன்.
இப்போ எப்படி இருக்கு?
தூள். ஆ, செம்ம.
சரி,
நன்றி. நான் மீன் டேஸ்ட் பண்ணோம். நான் அப்புறம் பேசுகிறேன்.
வேறு குட்.
இப்போ நான் முடியல, டேஸ்ட் இல்லை, நாக்கு வச்சு ஊறுது. Bye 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 bye.